வெறும் சிங்களவர்கள் மாத்திரமல்ல இந்த பாதாள உலக குழுவிலே, இந்த போதை வஸ்து கடத்தலிலே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், பெரிய பெரிய தாதாக்களாக இருக்கிறார்கள். அதே வேளையிலே தமிழர்கள் இருக்கிறார்கள். கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா என்று பலர் பிடிபட்டு கொண்டு வருகிறார்கள். குடும்பம் குடும்பமாக பிடிபட்டு கொண்டு வருகிறார்கள். அனுரா அவர்கள் மக்களுக்காக பாடுபடும், அயராமல் இரவு பகலாக பாடுபடுவதை Lanka4 ஊடகம் வாழ்த்துகிறது. வடக்கிலே கிழக்கிலே நடைபெறுவதை விட அங்கே சிங்கள பகுதிகளிலே அதிகமாக போதை வஸ்து ஊடுருவி இருப்பதையும், அடுத்த வேட்டையாக மன்னார் பகுதியிலே நிச்சயமாக பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அதே வேளையிலே குருநகரிலே கைது செய்யப்பட இருக்கிறார்கள், வல்வெட்டித்துறையிலே கைது செய்யப்பட இருக்கிறார்கள், முல்லைத்தீவு கடற்கரையோரத்திலே இருக்கின்ற பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனுரா தொடர்பாகவும் NPP தொடர்பாகவும் போதை ஒழிப்பு தொடர்பாகவும் இருக்கிறது. இந்த செய்தியின் ஊடாக Lanka4 ஊடகம் பெருமைப்படுகிறது. காரணம், இலங்கை ஜனாதிபதியாக அனுரா குமார் திசாநாயக் அவர்களை NPP கட்சியை வெல்ல வைத்து மக்கள் வெல்ல வைத்த அந்த காரணத்தை அந்த வாக்குறுதிகள் நம்பி வெல்ல வைத்தார்கள். அதிலே அவர்கள் குறிப்பிட்டதற்கு இணங்க பல வாக்குறுதி நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். சில வாக்குறுதிகளுக்கு இன்னும் கால தாமதம் கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உடனடியாக துருப்பிடித்த இரும்பை மெல்ல மெல்லத்தான் தட்ட வேண்டும் என்பது போல நிச்சயமாக அதனை அந்த இரும்பை துரும்பாக மாற்றி திரும்பவும் அதனை உருக்கி எடுத்து ஒரு இயந்திரமாக இயக்க வைப்பதற்கு நிச்சயமாக பாடுபடத்தான் வேண்டும். உயிரையும் துச்சமாக மதித்து, அதாவது கொலை மிரட்டல்கள், மறைமுகமான கொலை அச்சங்கள் இவற்றையும் தாண்டி அனுரா அவர்கள் மக்களுக்காக பாடுபடும், அயராமல் இரவு பகலாக பாடுபடுவதை Lanka4 ஊடகம் வாழ்த்துகிறது. அதே வேளையிலே மக்கள் அவருக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். தங்களை வாழ வைப்பதற்காக ஒரு வீட்டின் மூத்த மகன் போல அல்லது வீட்டினுடைய தந்தை போல அல்லது வீட்டினுடைய தலைவன் போல அந்த தலைவனுக்கு அவர்கள் அனைவரும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதிக்கு இணங்க அவர் பல பாடுகளை பட்டு கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே ஒரு நாட்டை சரியாக முன்னிறுத்துவதாக இருந்தால் இளையோருடைய வாழ்வை அல்லது மாணவர்களுடைய வாழ்வை அல்லது வருங்கால சந்ததிகளுடைய வாழ்வை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கு அடிப்படையாக தடையாக இருப்பது கல்வித்தடை. அந்த கல்வித்தடை எப்படி இருக்கிறது என்றால், நாங்கள் சென்ற கிழமை ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு புள்ளி விவரத்தின்படி எத்தனையோ ஆயிரம் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் என்று போதைக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கிழக்கு பகுதியிலே, வடக்கு பகுதியிலே மாத்திரமல்ல, கிழக்கு பகுதியிலே செய்திகள் எங்களுக்கு தமிழிலே வராத காரணத்தினால் நாங்கள் அறியாமல் இருக்கின்றோமே தவிர, அங்கே கிழக்கு பகுதியிலே சிங்கள செய்திகளை நாங்கள் மொழிபெயர்த்து பார்க்கின்ற பொழுது வடக்கிலே கிழக்கிலே நடைபெறுவதை விட அங்கே சிங்கள பகுதிகளிலே அதிகமாக போதை வஸ்து ஊடுருவி இருப்பதையும், போதை வஸ்து என்றால் நம்மளுடைய கஞ்சா, ஹெரோயின் என்பது மாத்திரம்தான் தெரியும்.
அதைவிட பல நூற்றுக்கணக்கான போதை வஸ்துக்களை உற்பத்தி செய்து, இப்பொழுதும் உற்பத்தி செய்து அந்த மூலப்பொருட்களை வெளிநாடுகளிலே கொண்டு தொன் கணக்கிலே கொண்டு வந்து அவர்கள் பதுக்கி வைத்து அதனை செய்து பெரிய பெரிய தொழிற்சாலையாக மாற்றி செய்து அந்த போதை வஸ்து ஊறிப்போய் நாடி நரம்பெல்லாம் இலங்கையிலே ஊறிப்போய் இருக்கின்ற அந்த போதை வஸ்தை துரத்தி துரத்தி பிடிக்கின்றார்கள். உள்நாட்டில் மாத்திரமல்ல, வெளிநாட்டுகள் மாத்திரமல்ல, ஊர்களிலே, கிராமங்களிலே, அனைத்து இடங்களிலும், அலுவலகங்களில், போலீஸ் அலுவலகத்தில் கூட, ஏன் குற்றத்தை தடுக்கின்ற பொறுப்பாக தடுக்கின்ற அந்த குற்ற பிரிவின் ஊடாக அவர்களிடத்திலேயும் கூட பல போதை கடத்தல்களுக்கும் போதைக்கு உடந்தையாகவும் பலர் இருப்பதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. எந்தவித அச்சமும் இல்லாமல் தங்களுடைய பதவிகளையும் பார்க்காமல் பல அதிகாரிகள் அதற்காக இரவு பகலாக உள்நாடு வெளிநாடு என்று அலைந்து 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 அவர்கள் தேடி கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே உள்நாட்டில் இவ்வளவு தூரம் நாங்கள் புலனாய்வுத்துறை, அதாவது போதை வஸ்து ஒழிப்பு புலனாய்வுத்துறையையும் கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் இன்லீகல், அதாவது சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடுகளையும் செய்பவர்களை தடுப்பதற்கு எப்படி இலங்கையினுடைய அந்த புலனாய்வுத்துறை இயங்குகிறதோ அதே போல வெளிநாடுகளிலும் அதிகமாக சுவிட்சர்லாந்திலே மற்றும் அருகே இருக்கின்ற ஏசிய நாடுகளிலே மற்றும் இந்தியாவிலே மற்றும் துபாயிலே, இப்படி பல நாடுகளிலே பதுங்கி இருக்கின்ற அந்த போதை வியாபாரம் செய்கின்ற, போதைப்பொருள் வியாபாரம் செய்கின்றவர்களையும் அதனை இங்கே இலங்கைக்கு அனுப்புகின்றவர்களையும் அந்த நாட்டுக்காரர் இந்த நாட்டுக்காரர் என்று பார்க்காமல் இலங்கையர் மாத்திரமல்ல, இந்தியாவிலே இருப்பவர்கள், ஏசியாவிலே தாய்லாந்துக்காரர், பங்களாதேஷில் இருப்பவர்கள், பாகிஸ்தானிலிருந்து அதிகமான போதை சொத்தை கடத்துபவர்கள், இப்படி பலர் இடத்தில் ஊடுருவி இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை ஊடுருவி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் பலர் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள். பிடிக்கப்பட்டவர்கள் தான் அந்த போதை வஸ்துக்கு அடிப்படையாக ஆணிவேராக இருந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் ஊடாக கிளை கிளையாக ஒவ்வொருவரும் பிடிபட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இவ்வளவு தூரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட போகின்றார்கள், எங்கே யார் குற்றவாளியாக இருக்கிறார்கள், நல்லவராக இருந்தவர்கள் என்று போர்வையில் இருந்தவர்கள் குற்றவாளியாக இருக்கிறார்கள் என்று மக்கள் முன்னால் காட்டப்படுகிறது. அதுவும் சாட்சியத்தினூடாக அவர்களின் வாக்கு மூலமாக ஊடாக காட்டப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த பாதாள உலக குழுவாக இருக்கட்டும், அல்லது போதை வஸ்து வியாபாரிகளாக இருக்கட்டும், அல்லது அதற்கு முதலீடு செய்பவர்களாக இருக்கட்டும், இவர்கள் பின்னணியிலே அரசியல்வாதிகளும் பெரும் பெரும் அரசியல்வாதிகள், இலங்கையை ஆண்ட அரசியல்வாதிகள், இப்படி பலர் இருப்பதாகவும், அதே வேளையிலே அரசியலுக்குள்ளே ஆண்டவர்களையும் தாண்டி சில அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலர் இருப்பதாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது வெறும் சிங்களவர்கள் மாத்திரமல்ல, இந்த பாதாள உலக குழுவிலே இந்த போதை வஸ்து கடத்தலிலே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், பெரிய பெரிய தாதாக்களாக இருக்கிறார்கள். அதே வேளையிலே தமிழர்கள் இருக்கிறார்கள். கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா என்று பலர் பிடிபட்டு கொண்டு வருகிறார்கள். குடும்பம் குடும்பமாக பிடிபட்டு கொண்டு வருகிறார்கள். அதே வேளையிலே இன்னும் இந்தியாவிலே இதனுடைய மூலவேர் இருப்பதாகவும் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்துக்கு கடத்தப்பட்டு, மன்னாருக்கு கடத்தப்பட்டு, முல்லைத்தீவுக்கு கடத்தப்பட்டு அந்த கரையோரங்களிலே இருக்கின்ற தாதாக்களின் ஊடாக சிங்கள நாடுகளுக்கு கடத்தப்படுவதாகவும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே மன்னாரிலே பல புதிய பணக்காரராக வந்து கொண்டிருப்பவர்கள், வலம் வந்து கொண்டிருப்பவர்கள், புதிய பணக்காரராக தோற்றமளிப்பவர்கள் பலர் போதை வஸ்து வியாபாரத்தாலும் கள்ளக்கடத்தல் வியாபாரத்தாலும் பெரிய பணக்காரர் ஆகியிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் பரவலாக பேசப்படுகிறது. வல்வெட்டித்துறை பக்கத்திலே மற்றும் குருநகர் பக்கத்திலே என்று பலர் பல மீனவ குடும்பங்கள் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள் இருக்கின்றன. பலர் போட் வைத்திருப்பவர்கள், சிறிய கப்பல்களை வைத்திருப்பவர்கள், இவர்களும் பலர் இதற்குள் இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கை இந்திய மீனவர்களிடையே கூட சிறிய மீனவர்களை தவிர்த்து பெரிய பெரிய சம்மாட்டிகளும் கூட இதற்கு உடந்தையாக கடத்தி கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகிறது. அதே வேளையில் அடுத்த வேட்டையாக மன்னார் பகுதியிலே நிச்சயமாக பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அதே வேளையிலே குருநகரிலே கைது செய்யப்பட இருக்கிறார்கள், வல்வெட்டித்துறையிலே கைது செய்யப்பட இருக்கிறார்கள், முல்லைத்தீவு கடற்கரையோரத்திலே இருக்கின்ற பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அதே வேளையிலே வவுனியாவிலே இருப்பவர்கள், கிளிநொச்சியிலே இருப்பவர்கள் என்று பல திடீர் பணக்காரர்களும் போதை வஸ்து வியாபாரத்தாலும் போதை வஸ்து கடத்தலாலும் தங்களுடைய வசதிகளை அதிகரித்தவர்கள் இருக்கிறார்கள். அம்பாள் குளத்திலே சற்று 2-3 வாரங்களுக்கு முன்பாக, ஒரு மாதங்களுக்கு முன்பாக அந்த கொலை தொடர்பாக, துப்பாக்கிச் சூடு தொடர்பாக, செவ்வந்தி தொடர்பாக அந்த அகப்பட்ட அவர் சிறு வயதிலே இருந்து போதை வஸ்துக்கு அடிமையாக இருந்ததும், சிறு வயதிலே இருந்து போதை வஸ்துக்கள், கள்ளச்சாராயம், லீவு நாட்களில் சாராயம் இல்லை என்றால் வீட்டிலே வாங்கி வைப்பது, இப்படியாகவும் பாடசாலையில் கூட அவர் தண்டிக்கப்பட்டவராக இருக்கிறார். இப்படி பலர் பல கோணங்களிலே அவர்களுடைய முகங்கள் காட்டப்படுகிறது. இதற்கு உடந்தையாக பல இடங்களிலே கிளிநொச்சி நகரிலே இப்பொழுது கூட கிளிநொச்சியிலேயும் போதை வஸ்துக்கு உடந்தையாகவும் கள்ளச்சாராயத்துக்கு உடந்தையாகவும் லஞ்சத்தை வாங்கி கொண்டு விடுகின்ற போலீஸ்காரர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்த வேட்டை கிளிநொச்சியிலே நிச்சயமாக பல போலீஸ்காரர்கள், காவல்துறையினர் கைது செய்யப்படுவார்கள், வேலையிலிருந்து தூக்கப்படுவார்கள். அதே வழியிலே முல்லைத்தீவிலும் இது நடைபெறப் போகின்றது, மன்னாரில் நடைபெறப் போகின்றது, வவுனியாவில் நடைபெறப் போகின்றது. இதுவரை நடக்காத விடயங்களை நாங்கள் அனுரா அரசினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் அனுராவுடைய கையை பலப்படுத்த வேண்டும். அனுரா தன்னுடைய சொந்த நலனுக்காகவோ NPP கட்சியினுடைய முன்னேற்றத்திற்காகவோ அவர்கள் ஜால்ரா அடிக்கவில்லை. நிச்சயமாக அவர்கள் போதை வஸ்திலே அடியொட்டு போதை வஸ்தை துடைத்து எடுத்தால்தான் நாடு முன்னுக்கு வரும், அதே வழியிலே வருங்கால சந்ததிகளை காப்பாற்ற முடியும் என்ற ஒரு அரிய நோக்கோடு அவர் இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு இஸ்லாமியர்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் என்று பார்க்காமல் அனைவரும் வீதியிலே இறங்கி, தெரு தெருவாக இறங்கி, கிராமம் கிராமம் இறங்கி அவர்கள் அந்த போதிய எதிர்ப்பை தமக்கு காட்டுகிறார்கள். பதாகைகள் ஊடாகவோ, பல பதிவுகளின் ஊடாகவோ, முகநூல் பதிவோ, டிக்டாக் பதிவோ, பல பதிவுகளின் ஊடாக அனுரா அவர்களுக்கு ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அனுராவை காப்பாற்ற வேண்டியது பாதுகாப்பு படையினுடைய கடமையாக இருக்கிறது. அனுரா இருக்கும் வரையும் நிச்சயமாக இந்த போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள், பாவிக்கின்றவர்கள் மற்றும் இதற்கு உடந்தையாக இருப்பவர்கள், முதலீடு செய்தவர்கள், தூண்டுபவர்கள், இப்படி பலர் கைது செய்யப்படுவார்கள். அந்த போதைப் பொருளை முழுமையாக அழித்தால்தான் நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு இந்த போதை வஸ்திலே இவர்கள் கை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த போதை வஸ்தினுடைய வாசனையை இலங்கையிலே இல்லாமல் அனுரா அரசு செய்யும் என்று Lanka4 ஊடகம் நம்புகிறது. அதற்கு நிச்சயமாக முடிந்தவரை அனுராவிற்காக, அனுராவினுடைய செயற்பாட்டிற்காக, மக்கள் சேவைக்காக Lanka4 ஊடகம் உறுதுணையாக நிற்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அத்தோடு கூட தொடர்ந்தும் இந்த போதை வஸ்து வியாபாரிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும், சரணடைய வேண்டும் அல்லது ஓடித் துளிய வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் சிறையிலே வாடப்படுவீர்கள். மிக மிக பெரிய தண்டனைகள் உங்களுக்கு கிடைக்கும். பல வருடங்கள் சிறையில் வாட வேண்டியிருக்கும். அதனால் இதை உணர்ந்து போதை வஸ்து வியாபாரம் செய்பவர்கள் அல்லது பாவிப்பவர்களை பாடசாலை அதிபர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், வீட்டிலே இருக்கின்ற பெற்றோர்கள் காட்டி கொடுத்தாவது இதனை இந்த போதை வஸ்தை இலங்கையிலே மாத்திரமல்ல உலகத்திலே இருக்காமல் செய்வதற்காக, இலங்கை ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் மாற்றுவதற்காக, அதாவது சிங்கப்பூரிலே எப்படி உடனடியாக கைது செய்து குற்றவாளிகளை கடும் தண்டனையை கொடுத்து சிங்கப்பூரை இவ்வளவு தூரம் உயர்த்தினார்களோ அப்படி ஒரு உயரத்திற்கு இலங்கையை கொண்டு வருவதற்கு மக்களே நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். அனுராவின் கை ஓங்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். வெறும் பேச்சோடு தங்களுடைய நலனுக்காக பேசிக்கொண்டிருக்கின்ற, குற்றம் சுமத்தி கொண்டிருக்கின்ற, வீண் விரயம் அந்த நேரங்களை செய்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளை ஒதுக்கிவிட்டு அனுராவிற்கு ஆதரவு செலுத்த வேண்டும். நாட்டு மக்கள் ஒற்றுமையாக இருக்கவும், இனங்கள் அனைத்தும் ஒற்றுமையாக இருக்கவும், அனைத்து இனங்களும் சேர்ந்து அனுராவிற்கு அனுராவோடு கைகோர்த்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இப்படியான செய்திகளை தொடர்ந்தும் கேட்பதற்கு நீங்கள் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு செய்திகள் கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். www.lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று பல சுவாரஸ்யமான உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளுங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.